முதலில் கணவன் இழந்தவர்கள் மாறணும். அப்புறம்தான் மற்றவங்க மாறுவாங்க. இப்படி விபூதி மட்டும் வச்சுக்கிட்டு சோகமாக ஏன் இருக்கணும்? வழி மாறக்கூடாது, தடம் மாறக்கூடாது. அதுவும் நம் கௌரவத்துக்காகவும் நம் குழந்தைகளின் அழகான எதிர்காலம் தான் கண்ணியமாக இருக்கணும். மற்றபடி பூ வச்சுக்கலாம், பொட்டு வச்சுக்கலாம். நானும் கணவர் இழந்த பெண் தான். முதல் நான்கு வருடங்கள் சொந்தங்களின் புறக்கணிப்பிலும் முதுகுக்கு பின்னாடி பேசும் குத்தல் பேச்சிலும் துவண்டு போனேன். பிறகு யோசித்தேன், நாம் என்ன தவறு செய்தோம்? கணவர் இறந்ததும் என்னையும் என் மாமியாரையும் விட யாருக்கு அதிகமாக வலித்திருக்கும்? எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது நாம் ஏன் தலை குனிய வேண்டும்? குத்தல் பேச்சுகளுக்கு ஏன் உடைந்து போக வேண்டும்? ஒரு நாள் என் நாத்தனாரி மகனுக்கு திருமணம். என் மாமியாருடன் கிளம்பினேன் ஒரு முடிவுடன். முகூர்த்தத்திற்கு எல்லாரும் தயாரானார்கள். நானும் தயாரானேன். தலைவாரி பூ பூச்சூடி நெற்றியில் குங்கும பொட்டு வைத்து பட்டுப்புடவை கட்டி முகம் முழுக்க சிரிப்புடன் திருமணத்தில் கலந்து கொண்டேன். சிலர் அதிர்ச்சியில் பார்த்தார்கள். பலர் என்னவென்று மற்றவர்களிடம் விசாரித்தார்கள். நான் சிரித்து கொண்டேன். மாப்பிள்ளைக்கு தாய் மாமனாக என் கணவரிடத்தில் முறையை செய்தேன். நல்லா சாப்பிட்டு விட்டு வீடுக்கு வீட்டுக்கு கிளம்பினேன். அன்று இரவு நன்றாக அழுதேன், ஏன் என்று தெரியாமலே. அத்துடன் நன்றாக உறங்கினேன். இது நடந்து ஐந்து வருடங்கள் ஆகிறது. இப்போது எங்கள் உறவுகளுக்கு கொஞ்சம் பழகிவிட்டது போலும், நார்மலாக நடந்து கொள்கிறார்கள். கணவரை இழந்து இந்த ஒன்பது வருடத்தில் நான் உழைக்காத உழைப்பும் இல்லை. ஆனால் இன்று கண்ணியத்தையும் விடவில்லை என்று என் மகள் கல்லூரி மூன்றாம் ஆண்டும் மகன் பன்னெண்டாம் வகுப்பும் படிக்கிறார்கள். யாரையும் எதிர்பார்த்து நிற்கவில்லை. எது தைரியம் என் பிள்ளையின் எதிர்கால. நன்றி. இந்த கதை ஒரு உண்மை சம்பவத்தின்.